வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
எது பிடிக்குதோ அதில் போய் இருக்கணும், பிடிக்காததில் பண்ணக்கூடாது. இப்போ கூட இப்போ பசங்க படிக்கிறவங்கள நீ டாக்டர் படி, நீ என்ஜினியர் படி, நீ ஐஏஎஸ் படி, இப்படி கம்ப்யூட்டர் படி, இப்படி கம்பல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை போகணும். இப்போ கூட நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸ் இல்லாமல் பயாலஜி குரூப் எடுக்கணும். பயாலஜி குரூப்பு இதெல்லாம் எடுக்கிறதோ மேக்ஸ் எல்லாத்துக்கும் இன்றைக்கி வேணும். அந்த அளவுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வந்துச்சு, கம்ப்யூட்டரில் மேக்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் லிங்க் பண்ணுறது மேக்ஸ் தான். இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்து ஏஐ டெக்னாலஜி அட்வான்ஸ்டு ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துச்சு. இப்போ வெறும் ஏஐ டெக்னாலஜி மட்டும் இல்லை, அது இன்னும் டெவலப்பிங்கில் இருக்குது. அதுக்கு மேலே இப்போ ஃபாரினில் அட்வான்ஸ் டெக்னாலஜி, ஃபாரினர் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய சிஇஓ கிட்டலாம் கேட்டிங்கன்னா வெறும் ஏஐ டெக்னாலஜி கோர்ஸ் படித்தாலோ கம்ப்யூட்டர் படித்தாலோ மெக்கானிக்கல் எலக்ட்ரிக் படித்தாலோ நாங்கள்லாம் எடுக்க மாட்டோம். பெரிய கார் கம்பெனியில் சொல்கிறார் ஒரு சிஇஓ, எங்களுக்கு வந்து அட் ஏ டைம் 3-4 சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். மெக்கானிக்கல் படி எலக்ட்ரிக் இருக்கணும், எலக்ட்ரானிக் இருக்கணும், கம்ப்யூட்டரும் தெரிஞ்சிருக்கணும். நாலும் தெரிஞ்சிருந்தால் தான் நாங்கள் எடுப்போம். ஒரு சப்ஜெக்டில் தெரிஞ்சவங்களை வந்து நாங்கள் எடுக்க போகிறதில்ல எங்கள் கம்பெனிக்கு. அதுக்கு ரோபோட்லாம் வந்துச்சு, ஏஐ டெக்னாலஜியில் ரோபோட் இருக்குது, அதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் ஃபீட் பண்ணி பண்ணிவிடுவோம். அப்போ அந்த ரோபோட்டை ஜெயிக்கணும்னா மேனுவல் பிரெயின் வந்து ஒரு சப்ஜெக்டில் இருக்கக்கூடாது, 4-5 சப்ஜெக்ட் இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டரும் தெரிஞ்சால் மட்டும் முடியாது. இப்போ கம்ப்யூட்டர் லட்சக்கணக்கான பேர் படிக்கிறாங்க. ஃப்யூச்சரில் அந்த அளவுக்கு வேலை இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா ஏஐ வந்து கம்ப்யூட்டர் மேன் பவரை குறைக்குது. கம்ப்யூட்டர் மூலமாக மேன் பவர் வேலை 10,000 பேர் வேலை செய்கிற கம்பெனியில் ஏஐ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா 1000 பேர் ஆக்கிடுது, 9,000 பேர் வீட்டுக்கு போயிடணும். அட்வான்ஸ்டு ஏஐ வருது, அது இன்னும் 10 பேரை வச்சு பண்ணிடலாம். அப்போ இனிமேல் ஃபியூச்சரில் நம்ம யங் ஜென்ரேஷனுக்கு மல்டி டேலண்ட்டுன்றது இருக்கணும். ஒரு சப்ஜெக்ட் மட்டும் நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிட்டேன், எனக்கு வந்து கோர் கம்பெனியில் வேலை கிடச்சிடும், இல்லை நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிட்டேன், பெரிய டாடா கம்பெனிலையோ கூகுளில் வேலை கிடச்சிடோன்னா கிடைக்காது. இனிமேல் போகிற ஃபீல்டில் மல்டி டேலண்ட்டு தேவைன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம எய்ம் என்ன பண்ணணும்னா மல்டி டேலண்ட்டு எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி ப்ரைவேட் கோர்ஸ் எப்படி போகிறது, எப்படி படிக்கிறது. அப்போ பசங்க இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு நம்மளுடைய இதுவை வந்து பூத்தக்கூடாது. நீ இப்படி தான் டாக்டர் போகணும், இப்படி தான் என்ஜினியர் போகணுன்ற பூத்த எல்லா ஃபீல்டுலேயும் மாறி போச்சு. அப்போ பசங்களுக்கு நம்மளோட நல்ல அறிவு இருக்குது. நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் நம்மளோட அறிவு நிறைய இருக்குன்றத முதல்ல நம்ம ஒத்துக்கணும். அது ஒத்துக்காம நம்ம படிச்சது தான் பெரிய இது, பசங்க வந்து தெரியாதுன்னு நினைக்க வேணாம். இன்னைக்கு அவங்களுக்கு செல்போனு கம்ப்யூட்டர் வந்துச்சு, எல்லாம் தெரியும், நம்மளோட நல்லா தெரியும். அவங்களுக்கு சொல்ல வேணா தெரியாது, இந்த மாதிரி பேச பழக தெரியாது, அப்பா அம்மா கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. பட் நாலேஜ் இருக்கு அவங்களுக்கு, அதை யூஸ் பண்ணால் பிரமாதமாக வரலாம்னு சொல்லிக்கொண்டு அடுத்தது திரு ரஞ்சனா அவர்கள், செல்வி ரஞ்சனா அவர்கள், ரச்சனா ரச்சனா
ரக்ஷனா, ராஜ ரக்ஷனா தானே?
அம்மா கூட
இன்ஃபர்மேஷன் சொல்லலான்ட்டு எனக்கு தெரிஞ்சது, நான் கேட்டது. எல்லாரும் என்னோட வயதிலும் இல்லை அனுபவத்திலும் முதிர்ச்சியானவர்கள். நான் பகிர்ந்துக்கிறது தவறு இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். நம்பர் 1. நம்பர் 2 வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் IMF சொல்லுவாங்க, வேர்ல்டு பேங்க்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஹலோ, இன்னும் போயின்னு இருக்கு. இப்போ 10 பேர் வந்திருக்காங்க இது வரைக்கும்.
இது ரெண்டும் 2025 இந்தியாவோட க்ரோத் ரேட் வந்து 6.5%க்கு உள்ளதான் இருக்கும் per capita, with respect to per capita income of the individual அப்படின்ட்டு ஒரு தரவு சொல்லியிருக்கு.
ஆமாம், தெரியலண்ணா, நான் முடிஞ்ச பிறகு ஃபோன் பண்ணுறேன்.
எனக்கு மீன்ஸ் 6.5 மீன்ஸ் நம்ம வந்து 30,000 ரூபாய் வாங்குறோம்னாக்கா நம்மளோட செலவினங்கள் போக நமக்கு சேகரிப்பு வந்து ஒரு 6,000 ரூபாய் வரைக்கும் தாங்கும். என்ன கண்டிஷன் இருந்தாலும் you may secure or deposit per annum 6,500 rupees. இதுதான் இந்தியனோட ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங். அவன் எவ்வளோ சேகரிக்க முடியும், எவ்வளோ வருமானம் வரும். சேகரிப்பு எப்போ வரும்? வருமானம் இருந்தால் தான் வரும். அதர்வைஸ் சேகரிப்புக்கு அவன் சான்சஸ் கிடையாது. இது ஒரு பக்கம் தரவுகள். இந்தியாவோட தரவுகள் அகெயின்ஸ்ட் எவ்வளோ கடன் வாங்கிக்கலாம், அதோட பேர்டன்ஸ். அந்த பேர்டன்ஸ் யாருக்கு போகும்? இண்டிவிஜுவலோட ஏர்னர்ஸ், இன்வெஸ்டர்ஸோட மைண்ட் செட் எங்கேருந்து வரும்? எவ்வளோ க்ரோத் செட், எவ்வளோ போட்டால் எவ்வளோ எடுக்க முடியும், இதை நம்பிய ஒரு சர்க்கிள். பொலிட்டிக்கல் சினாரியோ ஒரு பக்கம், அறிவாளிகள் இன்டலெக்சுவல் பீப்புளோட ஃபவுண்டேஷன். ஏன்னா IMF, RBI எல்லாம் ரன் பண்றவங்க வந்து ஹைலி இன்டலெக்சுவல் பீப்புள்ஸ். பொலிட்டிஷியன் வந்து பிளைண்டா டிசிஷன் டேக்கிங்.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க. எனக்காக உங்கள் சேவை தேவை. அடிக்கடி வாங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும். வாழ்க வளமுடன்.
5 நிமிஷம் தான் பேசணும்.
வாட்ஸ்அப்பில் வந்தது. ஒரு பெண் பாப்பா இருக்குது, இருந்தாலும் ரொம்ப இது இல்லை. ஒரு பெண் வந்து அந்த இங்கிலீஷ் இதில் பார்த்தீங்கன்னா லண்டனில் எவ்வளோ தான் ஸ்கர்ட் போட்டிருப்பான், இவ்வளோ தான் போட்டிருப்பான்.
ஆமாம், இங்கேயும் போடுறாங்க இப்போ.
இங்கேயும் போடுறாங்க, இன்னும் சின்ன கிட்டவாக போடுறாங்க. நான் சொல்கிறேன், அவங்க ஜட்டியோட பெருசாக போடுறாங்க.
ஆமா, அது கல்ச்சர், அவங்க கல்ச்சர்.
அதை படத்தை போட்டு நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்லாம் வந்து 13 இதில் வந்தப்போ ஒன்று வந்தது எனக்கு ஃபாரின்லேருந்து சாமி அனுப்பிச்சிருந்தாங்க. பேச்சுங்கிறது நான் இங்கிலீஷில் உள்ள தமிழில் சொல்கிறேன். பேச்சுங்கிறது it should be long enough to cover the subject.
It should be long enough to cover the subject. என்ன பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு நீட்டிக்கலாம். அதே அளவுக்கு ஆவலை தூண்டுவதற்கு பதில் இருக்கிற அளவுக்கு ஷார்ட்டாக இருக்கணும்.
ஆமாம்.
இந்த ஷார்ட்டாக இருக்கிறதுங்கிறது உங்களை ஆவலை தூண்டணும். இல்லை ஷார்ட்டாக முடிக்கிறதுங்க ஆவலை அப்போ தான் வரும். அந்த பாலிசியில் போயிருக்கணும். நான் கொஞ்சம் வேறு சப்ஜெக்டே வேறு பேசலாம்னு வந்தேன். அந்த என்னுடைய பேச்சை வந்து குழந்தை எனக்கு ரொம்ப என்னன்னா, இந்த இளைய தலைமுறைக்கு என்ன வேணும்? இப்போ நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சார் சொல்கிற மாதிரி we are all intellectual or very intellectual or sub intellectual. அதில் தான் இருக்கும். நம்மளை பெருசாக இது பண்ண போகிறது. அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும்? பேரண்ட்ஸாக இருந்துக்கிட்டோ தாத்தாவோ அப்பாவோ இருக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? கல்ச்சர். நான் படிக்கும்போது என் வயதில் உள்ளவங்க ஓரளவுக்கு எனக்கு 75 அந்த ஏஜில் போய் இந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கிளாஸ் இருக்கும், 1 ஹவர் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன்னா எல்லாரும் எல்லாரும் நல்லதையும் சொல்லிவிடுவோம். அப்பா அம்மாவை எப்படி ட்ரீட் பண்ணணும், தாத்தா பாட்டி, அந்த கல்யாணம் ஆனால் எப்படி ஒய்ஃபோட இருக்கணும், ஹஸ்பண்டோட இருக்கணும்ன்ட்டு. இப்போ வந்து மாரலும் கிடையாது, இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது.
கிளாஸே இல்லை அந்த காலத்துல.
அந்த கிளாஸ் இல்லை, மாரல் கிளாஸ் கிடையாது.
கண்டிப்பா கிளாஸ் இருக்கும் சார். அது டெய்லி கிளாஸ் இருக்கும். கரெக்ட்.
இதெல்லாம் தான் இவங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு நினைச்சேன். பாப்பா பேசுனதை பார்த்தா நம்மளும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஒரு வாக்கிங் போகிறது கூட
அழகாக சொன்னாங்க.
சும்மா என்ன கேர்லெஸ்ஸாக நடந்துட்டு போகிறீங்க, வாக்கிங் இது பண்ணணுன்ட்டு.
நான் வாக் பண்ணுறேன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு வாக் பண்ணணும்.
ஆமாம், அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
எதுக்காக வாக் பண்ணுறேன் அப்படிங்கிறத நினச்சிட்டு சும்மா ஜாலியாக பேசினா அதில் என்ன இருக்கு?
இன்னைக்கு நடக்கிற க்ரைம்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் மனசை பொறுத்தாத அளவு தான் க்ரைம்ஸ் நடக்குது.
ஆமாம்,
ஆர்டினரியாக செயினை ஏற்று நேற்று ஒரே பைக்கில் வந்த 2 பேர் மெட்ராஸில் 6 பேருக்கு பிடிச்சிருக்கான்.
சைனா சரி,
வெவ்வேறு ஏரியாவில் அந்த தாமிர சாலையில் 6 பேரை. அதுலேருந்து ஆரம்பித்து நம்மெல்லாம் வாய் பேசி சொல்லாத உள்ள கிரைம்ஸ் நடக்குது. அந்த கிரைம்ஸ் நடக்கணும்னா
செய்கிறது பூரா இளைஞர்கள், 18 வயசு 16 வயசு.
ஆமாம், செய்கிறது பூரா எல்லாம் 18 20 வயசு பசங்க.
சின்ன பசங்க.
அவங்கள வந்து நீங்கள் வெவ்வேறு சூழ்நிலையில் அவங்க வராங்க, அதை நம்ம அதிகமாகவே சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து அதை எடுத்துட்டு ஹைஸ்கூல் வரைக்கும் அவங்கள மொராலிட்டி என்ன, நம்ம இப்போ படிக்கும் போதெல்லாம் கேர்ள்ஸ் செக்ஷன் தனியாக இருக்கும், கேர்ள் தனியாக உட்காருவாங்க. இப்போ எல்லாம் கலந்துருக்காங்க, அதனால் ஃப்ரீயாக இது பண்ணுறாங்க.
கோஎஜுகேஷன்.
பட் we should teach அவங்களுக்கு நல்லது என்ன, மாரலுக்கு என்ன, அப்பா அம்மாவுக்கு என்ன, தன்னுடைய எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோ இல்லை பணமே இருக்கட்டும். அப்பா அம்மா வந்து ஒரு பொண்ணை படிக்கிறாங்க, பையனை படிக்கிறாங்கன்னா ஆர்வத்தோடு தான் படிக்கிறாங்க, நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். இப்போ வந்து என்னன்னா, நான் சொல்ல வந்தது, ஒரு தெரியாத இருக்கிற மடையனாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு சொல்லிக் கொடுத்துடலாம். தெரிஞ்சவனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனால் தெரியாத எதுவும் தெரிஞ்சதான் நினச்சிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான் பெரிய அறிவாளி.
ஆமாம் ஆமாம், உண்மை. எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறவன் தான்.
இன்னைக்கு வந்து ஆமாம், இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸில் ஒரு டிகிரி அளவில் வந்தாலும் ஆம்பளையோ பொம்பளையோ எனக்கு எல்லாம் தெரியும், அவர் டிசைட் my future. அப்பா அம்மா உனக்கு வாட்ஸ்அப் தெரியுமா, வந்து சில எடுத்து வந்தாலும் பண்ண முடியுமா? உனக்கு எல்லாம் தெரியுது அப்படிங்கிற கேள்வியை கேட்டு அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம இவங்கெல்லாம் பெரிய விடுவியல் பேர்கள், தற்கால மனிதர்கள், ஒன்றும் தெரியாது, நம்மளை தான் என்ன தெரியும் நினச்சிக்கிறாங்க. அதில் இருந்து அவங்க கண்ட்ரோல். நான் என்னுடைய ரிலேஷனில் பார்த்த ஒரு 5 ஃபேமிலியில் அவங்க என்னை தப்பாக நினச்சாலும் எழுதிட்டோம்னு சொல்லி நான் பொண்ணுங்க பையனுன்னு சொன்னேன். உங்களுக்கு என்ன தெரியுதோ அது ஒன்று. இது நான் சிவில் இன்ஜினியர், இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர். சிவிலில் வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சு நினச்சிருக்காரு, மெக்கானிக்கலில் இன்னும் தெரியும். அப்போ ஒவ்வொருத்தர் ஃபீல்டில் ஒவ்வொருத்தர் ஆமாம், நான் வந்து வாட்டர் போர்டில் இன்ஜினியர் இருந்தேன்.
திறமையாக இருப்பாங்க.
அதுலேயே 2 பிரிவு வச்சுருக்கேன். அந்த சுவரேஜ் வாட்டர் சப்ளை. இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு போடும்போது வாட்டர் சப்ளை யார் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், அவன் பெரிய ப்ராடக்ட்டில் போடுவாங்க. அப்புறம் ட்ரைனேஜ், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனேஜ் போனால் ரொம்ப கம்மியான இது, ட்ரைனேஜில் எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது. அப்போ வாட்டர் போர்ட்லேருந்து வந்தேன் நான் தான் இன்டர்வியூ சொல்ல முடியாது. உனக்கு ட்ரைனேஜே தெரியாது, ஜீரோ. என்னுடைய சர்வீஸில் ட்ரைனேஜ்னா என்ன தெரிஞ்ச.